தேவர்கள் எப்படி கடவுள்களுக்கு அடுத்தபடியாக இருக்கிறார்கள்? ஒருவேளை அந்த இடத்தில் அசுரர்கள் இருந்தால் எப்படி இருக்கும்? அதற்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்புவோமா? அந்த சந்தேகம்தான் அமிர்தம் கதையின் உண்மையான சின்னம். பாற்கடல் மதனம் நடந்தபோது தேவா அசுரர்கள் சேர்ந்து கடலை குடைந்தார்கள். அப்போது எத்தனையோ பொக்கிஷங்கள் வெளியில் வந்தன. ஆனால் அவற்றில் மிகப் பெருமையானது அமிர்தக் கலசம். அதை குடித்தவர்கள் மரணத்துக்கு அப்பாற்பட்டு நோய், பலவீனம் எதுவுமில்லாமல் எப்போதும் வலிமையோடு இருப்பார்கள். தேவர்கள் இதை வாழ்வின் நம்பிக்கையாக பார்த்தார்கள். அசுரர்கள் இதை முழு ஆதிக்கத்துக்கான வாய்ப்பாக பார்த்தார்கள். ஆனால் பிரபஞ்சம் ஒரு தர்மத்தோடு இயங்குவது. அதனால்தான் அமிர்தம் எல்லாருக்கும் சமமாக கிடைக்க முடியாது. அதை பாதுகாக்கவும் சரியான கைக்கு கொடுக்கவும் பொறுப்பு விஷ்ணுவுக்குத்தான் இருந்தது. அதற்காக அவர் மோகினி அவதாரம் எடுத்தார். அந்த வடிவத்தில் அசுரர்களை ஏமாற்றி அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் பகிர்ந்தார். அந்த நிமிடத்தில்தான் சமநிலை காப்பாற்றப்பட்டது. ஆனால் ஒரு அசுரன் தேவர்கள் வேடமிட்டு குடித்தான். உடனே விஷ்ணு சுதர்சன சக்கரம் வீசி அவனை வெட்டினாலும் அமிர்தம் அவனுக்கு தொட்டிருப்பதால் அவன் சாகவில்லை. அவனே ராகு கேது ஆனான். இது நமக்கு ஒரு உண்மையை காட்டுகிறது. அமிர்தம் குடிப்பதாலே மட்டும் இம்மோர்டாலிட்டி கிடைக்காது. அதை தர்மத்தோடு சேர்த்து குடிக்க வேண்டும். இல்லையெனில் அது ஒரு வரம் இல்லை, ஒரு சாபமாக மாறிவிடும். அதனால்தான் இன்று நாம் நம்புவது, தேவர்கள் எப்போதும் கடவுள்களுக்கு அடுத்தபடியாக இருப்பதற்கு காரணம் அவர்கள் குடித்ததால் அல்ல, அவர்களுக்கு தகுதி இருந்ததால். ஒருவேளை அந்த வாய்ப்பு அசுரர்களுக்கு போயிருந்திருந்தால் உலகமே இருளால் நிரம்பியிருப்பது தப்பிக்க முடியாத உண்மை.